அன்பான வாடிக்கையாளர்களே, கொளத்தூர் கடப்பா ரோடு ஆன் ரோட்டில் நாம் இருக்கின்றோம். நமது பின்புறம் உள்ள பெரிய பூங்கா, படகு குளம், போட் ஹவுஸ் வந்துள்ளது மற்றும் மகளிர் உடற்பயிற்சி நிலையம், பெரிய பூங்கா அருமையாக கடப்பா ரோடு மாதனகுப்பத்தில் வந்துள்ளது. வாடிக்கையாளர்களே, இங்கிருந்து மிக அருகில் சூப்பர் இடம் விற்பனை. நார்த் ஈஸ்ட் கார்னர் இடம், மொத்தம் 4350 Sqft. அதை 5 பிளாட்டுகளாக பிரிக்கப்பட்டுள்ளது. ப்ராப்பர் CMDA approval. Road 24 அடி ரோடு மற்றும் 20 அடி ரோடு. வாடிக்கையாளர்களே, வா, இந்த இடத்திலிருந்து மிக அருகில் நமது இடம். வாங்க பார்க்கலாம். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை Subscribe பண்ணுங்க, Share பண்ணுங்க, Like பண்ணுங்க. Thank you. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம். அன்பான வாடிக்கையாளர்களே, கொளத்தூர் கடப்பா ரோடு ஆன் ரோட்டில் நாம் இருக்கின்றோம். மூகாம்பிகை நகர் பஸ் ஸ்டாப். வாடிக்கையாளர்களே, இந்த இடத்தில் மிகப்பெரிய லேண்ட்மார்க்காக அமைந்துள்ளது. தாங்கல் ஏரி பூங்கா, படகு குளம் மற்றும் மகளிர் உடற்பயிற்சி கூடம். வாடிக்கையாளர்களே, சின்ன இடமில்லை, மிகப்பெரிய போட் ஹவுஸ் இந்த இடத்தில் வந்துள்ளது. இது ஆன் மெயின் ரோட் ரைட் சைடில். நீங்களே பாருங்கள். சூப்பரான சூப்பரான போட் ஹவுஸ் இங்கு வந்துள்ளது. புதிதாக கட்டப்பட்ட பெரிய ஏரி மற்றும் போட் ஹவுஸ், பெரிய பூங்கா மற்றும் சுற்றிலும் நடைப்பயிற்சிக்காண்டி நடைப்பயிற்சி மையம்.
பாருங்கள், பூங்காவை பாருங்கள் எப்படி உள்ளதென்று. மகளிருக்கு தனி செப்பரேட்டான மகளிர் உயர்பயிற்சி கூடம் தனியாக கேட்டே போடப்பட்டுள்ளது. இங்கே பாருங்கள், சிறுவர்கள் பூங்கா சூப்பராக அமைத்துள்ளார்கள் இந்த இடத்தில். இங்கிருந்து மிக அருகில் நமது சூப்பர் இடம் விற்பனை. வாங்க நமது இடத்தை பார்க்கலாம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம். அன்பார்ந்த வாடிக்கையாளர்களே, மெயின் ரோட்டை நாம் பார்த்தோம். இங்கே அருகில் உள்ள வீடுகளை பாருங்கள். இங்கு ஒரு லேண்ட்மார்க்காக Godson Udaya matriculation higher secondary school இந்த இடத்தில் இந்த பில்டிங் உள்ளது. இந்த ரோடு 24 அடி ரோடு. நமது இடத்திற்கு எதிரில் உள்ள பில்டிங் 2 மாடி பில்டிங், 2 பில்டிங் மற்றும் இந்த தெருவில் உள்ள பில்டிங். வாடிக்கையாளர்களே, இந்த இடத்தின் முழு விபரம் நார்த் ஈஸ்ட் கார்னர். இந்த ரோடு 24 அடி ரோடு, இந்த ரோடு 20 அடி ரோடு. நார்த் சைடில் 62.6 அடி நீளம், இந்த பக்கம் 70 அடி நீளம். 4350 ஸ்கொயர் ஃபீட் மொத்த இடம். முழுவதுமாகவும் வாங்கிக் கொள்ளலாம். அதை 5 பிளாட்டுகளாக பிரிக்கப்பட்டுள்ளது. ஒன்று அல்ல, இரண்டு அல்ல, 5 பிளாட்டாக பிரிக்கப்பட்டுள்ளது. ஃபஸ்ட்டு இடம் 20க்கு 30, 600 square feet, north east corner. அடுத்த இடம் 20க்கு 30, நார்த் ஃபேஸிங் உள்ளது.
அடுத்த இடம் 22 அடி, 22.6 அடி அகலம், 50 அடி நீளம், 1125 ஸ்கொயர் ஃபீட்டாக பிரிக்கப்பட்டுள்ளது. மொத்தம் 3 இடங்கள் சொல்லியுள்ளோம். இந்த சைடு 20 அடி அகலம், 40 அடி நீளம், 800 ஸ்கொயர் ஃபீட்டாக உள்ளது. அடுத்த இடம் 20 அடி அகலம், 20 அடி அகலம், 62, 60 அடி நீளம், 1225 ஸ்கொயர் ஃபீட்டாக பிரிக்கப்பட்டுள்ளது. வாடிக்கையாளர்களே, நார்த் ஈஸ்ட் கார்னர் 4350 ஸ்கொயர் ஃபீட் அப்படியும் வாங்கி கொள்ளலாம், இல்லது 2 இடமாகவும் வாங்கிக் கொள்ளலாம், 3 இடமாக வாங்கிக் கொள்ளலாம். தற்சமயம் 5 பிளாட்டாக பிளான் மட்டும் பிரிக்கப்பட்டுள்ளது. வாடிக்கையாளர் தேவைக்கேற்ப சைஸ் அரை கன்சல்டிங் பண்ணி தரப்படும். வாடிக்கையாளர்களே, ப்ராப்பர் CMDA approval. மிக அருமையான இடம், மிக விரைவாக வாருங்கள். அன்புடன் அழைக்கின்ற SAFA PROPERTIES. நம்ம சேனலை Subscribe பண்ணுங்கள், Share பண்ணுங்கள், Like பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.